ஏலேலோ ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலே ஏலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலே ஏலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா. மீன் மகள் பாடுகிறார், வா மீன் மகள் ஆடுகிறார், மட்டு நகர் அழகான மேடையம்மா, இங்கு எட்டு திசையும் கலையின் வாடையம்மா. மீன் மகள் பாடுகிறார், வாவி மகள் ஆடுகிறார், மட்டு நகர் அழகான மேடையம்மா, இங்கு எட்டு திசையும் கலையின் வாடையம்மா. ஏலே ஏலோ ஏலேலோ ஏலே ஏலோ ஏலேலோ ஏலே ஏலோ ஏலேலோ ஏலே ஏலோ ஏலேலோ. விபுலானந்தன் வாழ்ந்த இடமம்மா, விபுலானந்தன் வாழ்ந்த இடமம்மா, இது வீணை கோடி போட்ட குலமம்மா. விபுலானந்தன் வாழ்ந்த இடமம்மா, இது வீணை கோடி போட்ட குலமம்மா. ஊரூராய் கூத்தாடும் ஊரம்மா, ஊரூராய் கூத்தாடும் ஊரம்மா, இங்கே உயிர் வாழும் கலைச்செல்வம் நூறம்மா, உயிர் வாழும் கலைச்செல்வம் நூறம்மா. ஆ ஆ ஆ ஆ மகள் பாடுகிறார், வாவி மகள் ஆடுகிறார், மட்டு நகர் அழகான
மேடையம்மா.
இங்கு எட்டு திசையும் கலையின் வாடையம்மா. ஏலே ஏலோ ஐலசா ஏலே ஏலோ ஐலசா ஏலே ஏலோ ஐலசா ஏலே ஏலோ ஐலசா. ஆ ஆ ஆடி வரும் கோயில் தேரினிலே ஓடி வரும் மன்ன ஓவியங்கள், ஆடி வரும் கோயில் தேரினிலே வண்ண ஓவியங்கள் காணும் வீதியிலே. ஆடி வரும் கோயில் தேரினிலே வண்ண ஓவியங்கள் காணும் வீதியிலே. பாடி பாடி கதிரறுப்பான் விழிகளிலே, பாடி பாடி கவிகளிலே எங்கள் பைந்தமிழும் வந்து செவிகளிலே, எங்கள் பைந்தமிழும் வந்து செவிகளிலே. ஆ ஆ ஆ ஆ மீன் மகளாடுகிறார், பாவி மகளாடுகிறார், மட்டு நகர் அழகான மேடையம்மா, இங்கு எட்டு திசையும் கலை பாடையம்மா. ஏலே ஏலோ ஐலசா, ஏலே ஏலோ ஐலசா, ஏலே ஏலோ ஐலசா, ஏலே ஏலோ ஐலசா, ஏலே ஏலோ ஐலசா. அம்மானை வசந்தம் பார்க்கலையா, அம்மானை வசந்தம் பார்க்கலையா, நீங்கள் அழகான மகுடி கேட்கலையா, அம்மானை வசந்தம் பார்க்கலையா, நீங்கள் அழகான மகுடி கேட்கலையா. மதுர தாலாட்டில் உறங்கலையா, மதுர தாலாட்டில் உறங்கலையா, தேவியரின் வாய்ப்பேச்சில் மயங்கலையா, தேவியரின் வாய்ப்பேச்சில் மயங்கலையா. ஆ ஆ ஆ மீன் மகள் பாடுகிறார், பாவி மகளாடுகிறார், மட்டு நகர் அழகான மேடையம்மா, இங்கு எட்டு திசையும் கலை வாடையம்மா. ஏலே ஏலோ ஐலசா, ஏலே ஏலோ ஐலசா, ஏலே ஏலோ ஐலசா, ஏலே ஏலோ ஐலசா. மீன் மகள் பாடுகிறார், பாவி மகளாடுகிறார், மட்டு நகர் அழகான மேடையம்மா, இங்கு எட்டு திசையும் கலையின் வாடையம்மா, இங்கு எட்டு திசையும் கலையின் வாடையம்மா, இங்கு எட்டு திசையும் கலையின் வாடையம்மா. ஏல ஏலோ ஐலசா. வணக்கம்.
நல்ல அருமையான மட்டு நகரின் பெருமை பாடல் ஒன்றை கேட்டு மகிழ்ந்தோம். இந்த பாடலை வழங்கியவர்கள் Walthamstow கற்பக வினாயகர் ஆலயம் மூத்தோர் நிலையத்தினர். உங்களுடைய பலத்த கரகோஷம். இதில் பங்கு பெற்றிருந்தவர்கள் திரு குகச்சந்திரன், திருமதி சிவஞானபதி கந்தப்பு, செல்வி பராசக்தி, திரு சிவகணேசன், திருமதி ரோகிணி கவி, திருமதி சிவகுமாரி சந்திரகுமார், திருமதி சிவபாக்கியம் கதிரவேலு, திருமதி புனிதா, திரு திருமதி சாரதாதேவி ஆறுமுகம், திருமதி மாலதி ரவீந்திரன், திருமதி கீதா சற்குணானந்தன். இதை நெறியாழ்க்கை செய்திருந்தது திருமதி பத்மினி துரைரத்னம் அவர்கள் தலைமையில் திரு சிவகணேசன் அவர்கள். சிவகணேசன் முன்னுக்கு வாங்க, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. இவர்களில் இவர்களை கௌரவிப்பதற்கு சிவகுமாரியை முன்னுக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றேன். வாங்க முன்னுக்கு. எங்களுடைய சங்க சைவ முன்னேற்ற சங்கத்தின் அங்கத்துவ செயலாளர் திரு ரத்னராசா, திருமதி ரத்னராசா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். தயவு செய்து உங்களுடைய கரகோஷம் அவர்களை உற்சாகப்படுத்தும் என்று நினைக்கின்றேன்.